ரஃபா நகரில் தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேல் படை அங்குள்ள மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தி வரும் நிலையில் காசாவின் மைய பகுதியான டேர் அல் பலால் நகரில் வைத்தியசாலை ஒன்றை உருவாக்கி வருகிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இஸ்ரேல் காசா போர் கடந்த 7 மாதங்களை தாண்டி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதில் காசா தரப்பில் இதுவரை சுமார் 34,900 பேர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே போரை நிறுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் சமீபத்தில் இஸ்ரேல் மீது காசா நடத்திய தாக்குதலில் 4 ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை அழைப்பினை இஸ்ரேல் நிராகரித்தது. மேலும் காசாவின் ரஃபா நகரில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறும்படி இஸ்ரேல் அறிவுறுத்தியது. பின்னர் தனது இராணுவத்தை களமிறக்கிய இஸ்ரேல் அங்கு தற்போது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் காசாவின் மைய பகுதியான டெய்ர் அல் பலால் நகரில் இஸ்ரேல் வைத்தியசாலை ஒன்றை உருவாக்கி வருகிறது. இது ரஃபா நகரிலிருந்து வெளியேறும் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமைக்கப்படுகிறது. காசா மீது போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலால் உருவாக்கப்படும் 8வது வைத்தியசாலை இதுவாகும். இதனிடையே காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் உடனடியாக தேவை என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குவைத்தில் நடந்த சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டில் பேசிய அவர், காசாவில் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்தம் காலத்தின் தேவை. அனைத்து பணைய கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலங்கள் தேவைப்படும் என ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.